Renastone Syrup சிறுநீரக கற்களுக்கு ஓர் தீர்வு. கிட்னியில் ஏற்படும் கற்களை கரைத்து சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது. இதில் 13 வகையான மூலிகைகளை சிறந்த முறையில் சுத்தி செய்து பயன்படுத்துவதால் நல்ல பயன் அளிக்கிறது.
Sirupeelai, Mookkirattai, Maavilanga pattai, Tharai pasalai, Shatavari, Ashwagandha, Neermulli, Vazhaithandu, கோரைக்கிழங்கு, சரக்கொன்றை புளி, வெட்டிவேர், Nayuruvi இம்மூலிகைகள் மூலம் கிட்னியில் ஏற்படும் அனைத்து விதமான நோய்களையும் சரி செய்து கிட்னியினை பாதுகாக்கும்.
எங்களுடைய ஹீலிங் ட்ரஸ்டோட மருந்து கம்பெனியோட ஒரு நல்ல மருந்து, அதாவது ஸ்டோனுக்காகவும் டயாலிசிஸ் பண்ணுறவங்க கிட்னி சம்மந்தப்பட்ட அனைத்துக்காகவும், ரெண்டாவது விந்து விதைப்பை கூலிங்காகவும் இருக்கும், உடம்பு கூலிங்காகவும், பயில் சம்மந்தப்பட்ட அனைத்துக்குமே ஒரே மருந்தாக தயார் பண்ணியிருக்கோம். இந்த மருந்தோட சேர்ந்த சரக்குகளை பற்றி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சிறுபில், இது சிறுபில், இது ஸ்டோனையும் கேட்கும், ஸ்டோனுக்கும் கேட்கும், கிட்னியும் டயாலிசிஸையும் கேட்கும். மாவிலங்கு பட்டா, இதுவும் கிட்னி ஸ்டோனுக்காக உள்ள மருந்து தான். இது சிறு நெஞ்சில், இது டையூரிட்டிக்காக கொடுக்குறது சிறு நெஞ்சில். இது கல்லும் கறியும் உடம்புல கிட்னி சம்மந்தப்பட்ட அனைத்தையுமே கேட்குது. இது தர பசலைன்னு சொல்லுவாங்க, கிட்னிக்கு நல்லா வேலை செய்யும், ஸ்டோனும் நல்லா கரையும். தர பசலை அது. மூக்கரட்டை கிட்னி ஸ்டோனும் கேட்கும், இது டயாலிசிஸையும் கேட்கும், நல்லா உடம்புல இருக்க நீர் பெருக்கி லிவரையும் சேர்த்து கேட்கும். இது சதாவரி, சதாவரி தமிழ் தண்ணி விட்டான் கிழங்கு சொல்லுவாங்க, உடம்பை குளிர்ச்சி பண்ணி கொடுக்கும். ஆயுர்வேதத்தில் அஸ்வந்தான்னு சொல்லுவாங்க, சித்தாவில் வந்து சீமா முக்குரான்னு சொல்லுவாங்க. நரம்பு மண்டலத்துலேருந்து எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான மருந்து இது. இது நீர்முள்ளி, நீர் பெருக்கி. இது வாழைத்தண்டு, வாழைத்தண்டை வந்து சாறு எடுத்து அதில் ஊற்றுவோம். இது வந்து அதோட கல் நீர், அது கல் கரையிறதுக்காக வாழைத்தண்டு. கோரைக்கிழங்கு, இதை வந்து குளிர்ச்சிக்காகவும் சேர்ப்போம். ரெண்டாவது கல்லீரல் நல்லா வேலை செய்ய வைக்கும், கல்லீரல் வேலை செய்யறதுனால கிட்னி நல்லா வேலை செய்ய வைக்கும். நாயுருவி, நாயுருவி வந்து நல்லா உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும், அதனால அதில் சேர்க்குறோம். வெட்டி வேறு அதே தான், உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். குளிர்ச்சியை கொடுத்தா யூரின் ட்ராக்ல ஏற்படுற அந்த தொற்றை நீக்கும். ரெண்டாவது யூரின் எரிச்சலை குறைக்கும். கல் இருக்கனால எல்லாத்துக்கும் இந்த எரிச்சல் வரும், அந்த எரிச்சலெல்லாம் குறைக்கும் வெட்டி வேர். சரக்கொன்ற புளி, இது யூரின் பாதில் இருக்கிற அந்த தொற்றையும் குறைக்கும். ரெண்டாவது வந்து கல்லையும் கரைக்கும். கல்லுனால ஏற்படுற அனைத்து வலியும் போக்க நிவாரணி இது. 4 அண்டாவிலையும் தனித்தனியாக போட்டு பண்ணுறதில்ல, ஒவ்வொரு அண்டாவுக்கும் என்ன தேவையோ அந்த அளவுக்கு எல்லா மருந்தும் ஒரே அண்டாவில் இருக்கும். அந்த மருந்து ஒரே இதில் வர்ற மாதிரி இருக்கிறதுனால இது வந்து இப்போ சிலரில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஐட்டம் இதில் போட்டு போட்டு கலந்துக்குவாங்க, அந்த வேலை இங்கே கிடையாது. ஒரு அண்டாவுக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அத்தனை மருந்து பண்ண சொன்ன மருந்து எல்லாமே ஒரே அண்டாவில் வரும். அந்த அளவு பார்த்து அந்த அண்டாவிலே சரி பண்ணி போடுறதுனால இந்த மருத்துவம் நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் இந்த மருந்து சாப்பிடமுல அனைத்து பேருமே உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்டோனு ஒரு வாரத்தில் வந்துச்சு, 10 நாளில் வந்துச்சு, எவ்வளோ வந்தாலும் சரியாயிருன்னு சொல்லுவாங்க. Renastone Syrup காய்ச்சறது இது சிறுப்பில்.
இது வந்து மூக்கரட்டை கீரை. மூக்கரட்டை கீரை ஆயுர்வேதில் புணர்வான்னு சொல்லுவாங்க, தமிழில் மூக்கரட்டை, மூக்கரட்டையோட கீரை அது. இது வந்து பசலைக்கீரை, தர பசலைன்னு சொல்லுவாங்க, பசலைக்கீரை. எல்லாமே நம்ம சுத்தி பண்ணி எல்லாத்தையுமே அதை கொண்டாந்து அதை நல்லா வந்து அலசிட்டு சுத்தி பண்ணி தான் அங்கே இதில் சேர்ப்போம். பாருங்க பசலைக்கீரை. ஆயுர்வி, வெட்டிவேர், வெட்டிவேர் உடம்ப குளிர்ச்சி பண்றக்கா வெட்டிவேர். சரக்கொன்ற புளி, சரக்கொன்றை புளி. கோரைக்கிழங்கு, வாழைத்தண்டை வந்து சாறு எடுத்து சாறு மட்டும் அதில் மறுபடியும் கடைசியாக ஊற்றுவோம். இது வாழைத்தண்டு சாறு. ஊற்று ஊற்று ஊற்று. இன்னைக்கு காலையில் 6 மணிக்கு பற்ற வச்ச அடுப்பு இந்த நைட்டு வரையும் எரியும். நான் எரிஞ்சிட்டு நாளைக்கு காலையில் வந்து 6 மணிக்கு பற்ற வச்சுட்டு 10 மணிக்கு மேலே அந்த கஷாயத்தை ரிமூவ் பண்ணுவோம். ஏன்னா சுண்டை காய்ச்சினா தான் அந்த கஷாயத்தை வந்து நல்லா வீரியத்தன்மை வரும். அதனால் மற்றபடி எங்கள் ஒரே ஒரு 2 மணி நேரத்தை காய்ச்சிற கஷாயம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 மணி நேரம் அது வந்து ஒரு 18 மணி நேரம் அந்த கஷாயம் காயும். இந்த கஷாயம் இறங்கி நாளைக்கு காலையில் வந்து அந்த கஷாயம் இறங்கி இருக்கும். காலைல வந்து தான் வடிகட்டுவோம். காலைல வந்து 6 மணிக்கு பற்ற வச்சுட்டு மறுநாள் காலைல 10 மணிக்கு மேலே வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் சேரும் சரக்குலாம் சேர்த்து நம்ம வந்து சிறப்பாக கன்வெர்ட் பண்ண முடியுது. அப்போ அந்த வீரியத்தன்மை வரும். மருந்து வந்து வீரியத்தன்மை வரும். நான் உடனே எடுத்து ஒரு 2 மணி நேரத்தில் 1 மணி நேரத்தில் கஷாயம் எடுத்தால் அந்த முழு தன்மை இருக்காது. இதில் இருக்க பூரா எல்லாம் சக்கையாயிரும். அப்போ சுண்டை காய்ச்ச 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 அதோட தன்மை நல்லா கூடுதலாக வந்து ரிசல்ட் வேலை செய்யும். இப்போ இந்த மருந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அளவால் சோறு மாதிரி வேக வைப்போம் நம்ம. அந்த மருந்தில் வந்து தண்ணியும் மூலிகை மருந்தும் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மருந்து வேலை செய்யும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த Healing Drugs Siddha Ayurveda மருந்து கம்பெனிலேருந்து நாங்கள் பேசுகிறேன். காலையில் உங்களுக்கு எல்லாம் அந்த ஆயில் சிறப்பு காய்ச்சறதெல்லாம் உங்களுக்கு காமிச்சேன். அதோட கண்டினியூ தான் இது. இப்போ இந்த மருந்து எதனால் இப்போ தயார் பண்ணுறோம்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து இப்போ ஸ்டோன் வந்து காமனாக எல்லாத்துக்குமே உருவாகுது. இப்போ அது எதனால் உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மெயின் வந்து நம்ம சாப்பாடு தண்ணி சரியாக குடிக்காத தன்மையிலும், நம்மளோட வேலை பளுவும் காரணமாக இப்போ ஒரு ட்ராவலில் இருக்கோம், சரி ஒரு ஆஃபீஸில் இருக்கோம், அவங்க அந்த டயத்துக்கு யூரின் வர நேரத்தில் அடக்கிறனாலையும் அந்த கல் உருவாகுது. மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தினால மெயினாக அது ஒரு காரணத்துலையும் இப்போ கல் உருவாகுது, மன அழுத்தம். அப்புறம் ரெண்டாவது வந்து பாஸ்போர்ட்டு, இந்த சாப்பாடு விதிமுறைகள். இப்போ வந்து சாப்பாடுல வந்து முத மாதிரி கிடையாது. இப்போ எல்லாமே வந்து பாஸ்போர்ட் லைனில் அந்த மாதிரி சாப்பாடுகள் எடுத்துக்கிறதுனால அந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் குறையுது. அதனால வந்து நீர் வந்து சரியாக போகாதனாலையும் அந்த கல் உருவாகுது. அந்த கல் உருவாக தடுக்கிறதுக்காக, கிட்னியோட செயல்பாட்டை சரி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு மருந்து தயார் பண்ணுறோம். இந்த கம்பெனி வந்து நம்ம வந்து லைசன்ஸ் எடுத்து, ரெனாஸ்டோன்ற சிறப்பு வந்து லைசன்ஸ் எடுத்து தமிழ்நாடு கவர்மெண்டோட அப்ரூவோட அந்த மருந்து தயார் பண்ணுறோம். இப்போ மக்களுக்கு இது வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணுன்றனால சரி இது வந்து நம்ம எல்லாம் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மருந்தில் வந்து என்னென்ன கலந்துருக்குன்றத இப்போ உங்களுக்கு விரிவாக நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு நெருஞ்சில், சிறு பிள்ளை, மாவிலங்கு பட்டை, சரக்கொன்ற புளி, சதாவரி, அஸ்வகந்தா, தரப்பசலைக்கீரை, கோரைக்கிழங்கு, வெட்டிவேறு, வாழைத்தண்டு, Nayuruvi, Neermulli, வெங்காரம், படிகாரம், நவச்சாரம், இந்த இப்போ 16 மூலிகைகளும் இதில் கலந்துருக்கு. 13 மூலிகைகளும் வெங்காரம், படிகாரம், நவச்சாரம், அது வந்து கல் பொறுத்து எல்லா மூலிகைகளும் சரியான முறையில் சுத்தி செய்து அது எந்த அளவில் சேர்த்து எல்லாமே மருந்துகளை தயார் பண்ண. உங்களுக்கு அந்த மருந்து காய்ச்சற பக்குவத்தை நான் காமிச்சேன். அப்போ வாழைத்தண்டு சாறு எடுத்து மற்ற எல்லாமே சுத்தி பண்ணிட்டேன். ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மருந்தும் ஒரு சுத்தி முறை இருக்குது. அந்த சுத்தி முறை செய்து நம்ம கஷாயமாக காய்ச்சி எடுத்து நம்ம கொடுக்குறோம். இதனால என்ன பலன் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல இருக்க ஸ்டோன் வெளியாகும், யூரியா கிரியேட்டி சரியாகும், நீர்க்கடுப்புலாம் ஏறுற. அப்போ சில பேருக்கு ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விந்து செமனே வெளியேறும். அந்த அதாவது அந்த உஷ்ணத்தினால அந்த உஷ்ணத்தை குறைக்கும். சில பேர் குழந்தை நம்ம தன்மை ஆகிறாங்க ஆண்களுக்கு காரணம்னா அந்த செமன் கவுண்டிங் வந்து அந்த விதைப்பையில வந்து கூலிங்காக இருக்காது. அந்த ஹீட்டை குறைக்கக்கூடிய தன்மை அந்த Renastone Syrup இருக்குது. ரெண்டாவது கல் வெளியேறும். டயாலிசிஸ் பண்ணிருக்கணும், டயாலிசிஸ் குறைக்கிறதுக்கு உதவும். ரெண்டாவது வந்து இப்போ யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகுது, போய் ட்ரிப்பு போட்டு தான் சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு 15 மருந்து குடிச்ச உடனே ரிசல்ட் தெரியும். ஒரு மூலம் பௌத்திரம் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுமே சரியாகும். மன அழுத்தத்தை சரி பண்ண இந்த மருந்து இருக்குது. இல்லை ஏன்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தத்தினால நிறைய கல்லை வரும். அந்த கல்லை சரி பண்ண கூட அதில் சேர்ந்த அசுவம் தான் மன அழுத்தத்தை கேட்கும், நாயுரி மன அழுத்தத்தை கேட்கும். அப்போ ஒவ்வொரு மூலிகையும் அதோட தன்மையை மாற்றி கொடுத்து நம்மளுக்கு எல்லா வேலையுமே செய்யக்கூடிய மருந்து. இதில் 16 மூலிகைகள் சேர்ந்துருக்கனால இந்த மருந்து எல்லா வியாதிக்குமே கேட்கும். அதாவது கிரியாட்டி யூரியாவுக்கு மட்டும் கிடையாது. ஒரு உஷ்ணமாக இருக்காங்க, வெள்ளைப்படுதல், அதாவது லேடிஸுக்கு வெள்ளைப்படுதல் பார்த்தீங்களா, அவங்க யூரின் ட்ராக்ல யூரின் போனால் எரிச்சல் இருக்கும், அது உடனே குறைக்கும். இப்போ மூலமாக இருக்க ஆசனாவை எரியும், அதை உடனே கேட்கும். இப்போ அது மாதிரி அருமருந்து, எந்த மருந்து ஒரு மருந்து எல்லா வியாதியும் கேட்கறதுக்கான மருந்து. அதனால நீங்கள் வந்து இப்போ ஒவ்வொரு மருந்தோட தன்மையை நான் சொல்லணும்னா, சிறுமில பார்த்தீங்கன்னா கல்லை கரைக்கும், நீர் எரிச்சலை குறைக்கும், அப்புறம் நீர் பாதையிலோட அடப்பை கேட்கும், டையூட்டி உடம்புல இருக்க நீரை வெளியே மூட்டு மூட்டு வீக்கத்தோட கேட்கும். இப்போ நீங்க வீங்கி இருக்கு, கால் கையெல்லாம் வீங்கி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிட்னி நல்லா வேலை செஞ்சால் எல்லா விஷயமும் கேட்கும். அப்புறம் மாவிலங்கு பட்டை பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தி பண்ணி கொடுக்கும், நீர் எரிச்சலை கேட்கும், எல்லாமே அதை தொட்டுட்டு இருக்கு. சரக்கொண்டு பார்த்தீங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கும், உள்ள உடம்புல இருக்க கழிவுகளை வெளியேற்றும் பார்த்தீங்கன்னா. அப்போ சதாவரி உடல் சூட்டை குறைச்சு எதிர்ப்பு சக்தி உருவாக்கும். அசுவந்தா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி கூட்டும், அதே நேரத்தில் உங்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கும். அஸ்வந்தா வந்து மன அழுத்தத்தை மெயினாக குறைக்கும். இப்போ வாழைத்தண்டு சாறு பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு சாறு வந்து நம்ம சாராத்தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ அந்த கல்லை கரை கொடுத்தோம்னா அதில் இருக்கு. நாயூரி பார்த்தீங்கன்னா ஒரு மூளை சம்மந்தப்பட்டிருந்தாலும் குறைக்கும், மன அழுத்தத்தையும் குறைக்கும், ஹீட்டையும் குறைக்கும். இப்போ அதில் சேர்ந்திருக்க பொருள் ஒவ்வொன்றுமே அதோட நீர்மூழ்கி விதை, நீர்மூழ்கி செடி, அது பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்னியை ஃபங்க்ஷன் பண்ணி கொடுத்து அதே நேரத்தில் உடல் சூட்டையும் குறைக்கும், சதையடைப்பு எல்லாத்தையுமே சரி பண்ணி குடிக்கிற தன்மை உண்டு. தர பசலைக்கீரை பார்த்தீங்கன்னா ஸ்டோனையும் கரை கொடுத்த தன்மை உண்டு. உடல் சூட்டை குறைச்சாலே நம்ம எல்லா விஷயமும் சரியாகும். அப்புறம் வெங்காரம் படிகாரம் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர் பாதையில் உள்ள எரிச்சலை, நீர் சத அடைப்பு, அதில் இருக்க தொற்று நோய், பூஞ்ச காளாயங்கள், அதாவது இப்போ இந்த நீர் இப்போ உங்களுக்கு சிறுநீர் சரியாக போகலன்னா அந்த சிறுநீர் பையில் இருக்க வந்து தொற்று உருவாகும். அந்த தொற்றை கேட்கக்கூடிய தன்மை வந்து வெங்காரம் படிகாரம் நவச்சாரத்துக்கு உண்டு. இப்போ அருமையான மருந்துகள் நம்ம சித்த மருந்துல ஆயுர்வேத மருத்துவ தரமான மூலிகைகளை கொண்டு தரமாக செய்யக்கூடிய வாய்ப்பு நம்ம கீழின்ற சித்தா ஆயுர்வேத மருந்துல எல்லா மருந்துகளுக்கும் தயார் பண்றோம். செஞ்சால் 10 பேருக்கு நீங்க பலன் தரந்து நாங்கள் வெளியிட சொல்றோம். ஏன்னா எங்களோட போயிடக்கூடாது. இந்த மருந்துல என்ன சேர்க்கிறோம், இது மக்களுக்கு பயன்படுத்துங்க. இப்போ இந்த பாட்டில் 150 ரூபா தான் இந்த விலை. 2 பாட்டில் கிடையாது வாங்கினீங்கன்னா தமிழ்நாட்டில் ஃப்ரீ கொரியர். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லா மருந்தும் நாங்கள் தயார் பண்ணுறோம். நீங்கள் எப்போ வேணாலும் எது வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். எங்களுடைய ஜேஜே சித்தா ஆயுர்வேத கிளினிக் ஒரு 10 இடத்துல இப்போதைக்கு தற்போது இயங்கி கொண்டு இருக்குது. தமிழ்நாட்டில் கூடிய விரைவில் ஒரு 100 இடங்களில் கொண்டாடணும்னு எங்களோட மருந்தை வந்து நேரடியாக மக்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு நாங்கள் இந்த இதை வந்து வீடியோவாக எடுத்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். இந்த மருந்து எல்லா எவ்வளோ கல் இருந்தாலும் வெளியே வருது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்மகிட்ட வாங்கினாலும் வாங்கட்டும், ஒருத்தர் செஞ்சாலும் வைத்தியம் செஞ்சுக்கிட்டோம், அதை பற்றி தப்பு கிடையாது. அதனால என்ன மருந்து உள்ள கண்டென்ட் இருக்குதோ நம்ம விவரமாக சொல்லிட்டோம். மக்களாக நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து பேராதரவு கொடுத்து எங்களுடைய கம்பெனியை வளர்க்கறதுக்கும் எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து இந்த மருந்துகளை நல்லா இன்னமும் தரமான முறையில் தயார் பண்ணுறதுக்காக வாய்ப்பினை நீங்கள் கொடுத்து வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.